நட்புகளே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உடம்புக்கு சத்து தரக்கூடிய அரைக்கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு கீரையை வந்து நான் வாங்கி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன்ப்பா. சின்ன வெங்காயம் உங்களுக்கு அவைலபிளாக இருந்தது சாம்பார் வெங்காயம்னா ஒரு அரை கப் அளவுக்கு அது நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொன்று இல்லைன்னா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து திருவுனதாக இருந்தால் ஒரு அரை கப் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கீறினதாக இருந்தால் ஒரு 10 எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வானிலை எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் ஆஸ் யூஷுவல், வரமிளகா காரத்துக்கு ஒரு மிளகா நான் போட்டிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்கறதில்ல கீரைக்கு. சேர்க்குறவங்க சேர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா பசங்க சாப்பிடும் போது கீரை வாயில் மட்டும் மென்று சாப்பிட்றாங்க. கருவேப்பிலை மாட்டுச்சுன்னா ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக மெல்ல முடியலைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நான் வந்து பசங்களுக்காக நான் அவாய்ட் பண்ணுறேன். என் பசங்க கொஞ்சம் சென்சிட்டிவ். நீங்கள் வந்து அந்த வெங்காயம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் சின்னதாக தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து கீரை அரிஞ்சு வச்ச கீரை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கீரை வந்து நிறம் மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் விட்டு வேக வைங்க. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் கொதி வர வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேணால் மூடி வேக வைக்கலாம். யூஸ்வலாக கீரை மூடாமல் வேக வைக்கிறது நல்லது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த தேங்காய் வந்து ஒரு 10 பல், இப்போ பச்சை மிளகா ஒன்று காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை வறுத்து தோல் உரிச்சது சேர்த்துட்டு ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கீரை வெந்திருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு மூடி எடுத்துட்டு துவரம்பருப்பு வந்து பூண்டு ஜீரகம் போட்டு வேக வச்சது ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு நான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு இப்போ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இது எல்லாத்தையும் கிண்டிக்கோங்க. பருப்பு போட்டதுனால நான் கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் இப்போ தேங்காய் நான் சொன்னேன் இல்லையா, பச்சை மிளகாலாம் போட்டு வச்சோன்னு அதை அரைச்சி எடுத்த விழுதை இப்போ சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சப்பாத்திக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு சாதத்துக்கு சூப்பராக.
நம்ம சேனலை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நட்புகளே. Take care, bye to all.